ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்னென்ன மாதிரியான தகவல் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் 12வது ராசி இருக்கக்கூடிய மீன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களில் பிறக்க இருக்குது. இந்த அக்டோபர் மாதத்தில் இந்த மீன ராசி சேர்ந்தவங்களுக்கு சில பல நற்பலன்களும் சில பல அசுப பலன்களும் நடக்க போகுது. நற்பலன்கள்லாம் என்ன, அசுப பலன்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், மேலும் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு நீங்கள் வீட்டில் இருந்தபடியே என்னென்ன மாதிரியான விஷயங்களை எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வரும். மேலும் உங்களுக்கு சூரிய பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அந்த சூரிய பகவானை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்குதுன்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீன ராசியில் புரட்டாத்தி 4ஆம் பாதம், உத்திரட்டாத்தி, ரேவதி என 3 நட்சத்திரங்கள் இருக்குது. கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன், புதன், கேது, களத்திரஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், அயனசயன போகஸ்தானத்தில் சனி, ராகு என கிரகங்கள் வலம் வருது. மேலும் குடும்பத்தில் அக்கறை காட்டும் மீனராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவலை பயம் இல்லாமல் செயல்படக்கூடியவங்க, எல்லா விஷயத்திற்குமே மனசாட்சியை நம்புவங்க. மேலும் உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது நல்ல பலன்களை அள்ளித்தரக்கூடிய நிலையில் அமைஞ்சிருக்கு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் உபாதைகள் அப்படிங்கிறது நீங்கள் போகுது. எல்லாவற்றிலுமே இருந்து வந்த மனக்கவலைகளும் நீங்கள் போகுது. வாகனத்தில் செல்லும்போது எச்சரிக்கை ரொம்ப தேவை. தாயின் உடல்நிலையில் கவனம் ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிக்க முடியாமல் தடங்கள் வரக்கூடுங்க. எனவே எந்த ஒரு வேலையும் செய்வதாக இருந்தாலுமே தகுந்த முன் ஏற்பாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும், பணவரத்து இருந்து கொண்டே இருக்கும், பாக்கிகள் அனைத்தும் வசூலாகும்.
மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூடுதலாக உழைக்க வேண்டிய நிலை உண்டாகும். உழைப்புக்கேற்ற பலன்கள் தாமதமாக தான் கிடைக்கும். சக ஊழியர்களிடம் அனுசரித்து போவது அப்படிங்கிறது நல்லது கொடுக்கும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் உறவினர்கள் வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் உங்களின் பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. புதிய நபர்களின் அறிமுகம் அப்படிங்கிறது கிடைக்கும். பெண்களுக்கு திடீர் திடீரென செலவுகள் அப்படிங்கிறது உண்டாக போகுது. அது மட்டும் இல்லாமல் காரியங்களில் தடை தாமதம் வரக்கூடும். அதனால் கவனமாக இருங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரக்கூடும். எதிர்கட்சியினர் உதவுவார்கள். மேலும் மறைமுக போட்டிகள் அப்படிங்கிறது இருக்கக்கூடுங்க. தொண்டர்களின் உதவியோடு செயலாற்றுவீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு படைப்புகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். உங்கள் உழைப்பை தொடர்ந்து செய்வதன் மூலமாக வெற்றி உங்கள் பக்கம் தக்க வைத்து கொள்ள முடியும். மாணவர்களுக்கு மிக கவனமாக பாடங்களை படிப்பது முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பூரட்டாதி 4ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரும்பியது கிடைக்க கூடுதல் முயற்சி தேவை. சந்திர பகவானின் சஞ்சரத்தால் பண வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்கும். பயணம் மூலமாக லாபம் கிடைக்கும். புதிய நபர்கள் நட்பு கிடைக்கும். வாகனம் மூலமாக லாபம் வந்து சேரும். அரசாங்கம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல விதத்திலும் புகழ் கூடும். மற்றவர்கள் பிரச்சனைகளில் வாதாடி வெற்றி பெறுவீர்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் விலகப் போகுது. பழைய பாக்கிகள் வசூல் செய்வீங்க. வியாபார விரிவாக்கம் செய்யும் தேவையான பண உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிலுவையில் இருந்து வந்த பணம் இப்பொழுது உங்கள் கைக்கு வந்து சேரும். இதனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. மேல் அதிகாரிகள் உதவி கிடைக்கும். சக ஊழியர் மத்தியிலே இருந்து வந்த எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நடக்கும். எதிர்ப்புகள் விலகும். மேலும் ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் வந்து எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும். உறவினர்களுடைய வருகையும் இருக்கும். திருமணம் போன்ற சுப காரியம் நடக்கும். நிலம் வீடு மூலமாக லாபம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சுவையான உணவு கிடைக்கும். மன பலம் கூடும். மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை இந்த காலகட்டத்தில் பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட செல்வம் சேரும். கல்வியில் வெற்றி கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் புதன், வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் 24, 25, 26. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் 17, 18 அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசிக்காரங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய மாதமாக இருக்கும்.
காரியங்கள் எல்லாத்துலேயுமே அனுகூலம் பிறக்கும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கும். பெண்களால் நன்மை கிடைக்கும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மாத முற்பகுதிக்கு மேலே சகோதரர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப் போகுது. உறவினர்களால் நன்மைகள் கிடைக்கும். குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேற்றுவீங்க. தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். பெண்களால் நன்மை கிடைக்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனையில் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். மேலும் குடும்பத்தோடு கோவில்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வந்து ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை பத்திரமா பார்த்து கொள்வது ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் உற்சாககரமாக செயல்படுவீங்க. உங்கள் ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படும். மாத பிற்பகுதிக்கு மேலே மேலதிகாரிகளின் ஆதரவு அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக கிடைக்கும். இன்னும் சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. சக ஊழியர்களிடையே உங்கள் செல்வாக்கும் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக கிடைக்கும். போட்டிகளின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீங்க. பங்குதாரர்களோட இணக்கமான சூழ்நிலை ஏற்பட போகுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதோ இந்த மாதத்தில் நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய மீனராசி பெண்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குங்க. குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. உறவினர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க. மேலும் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வேலைக்கு செல்லும் மீனராசி பெண்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த சலுகைகள் அப்படிங்கிறது இதற்கு முன்னாடி தாமதமாயிருக்கும். அந்த விஷயங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறப்போகுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அக்டோபர் 5, 2, 6, 9, 11, 15, 17 போன்ற தினங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்களாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளை நாம் மீனராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, கெட்ட விஷயங்கள் ஏதாவது நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவின் மூலியமாக நான் உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.